அழகான காலை பொழுது, அந்த இனிமையான நேரத்தை நமக்கான நேரமா ஒதுக்குறது என்னோட பழக்கமா வச்சிருக்கேன். ஸோ அந்த காலையில ரொம்பவே டென்ஷனா நிறைய பேர் இருப்பாங்க. முத நாளே நம்ம பிளான் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அன்றைய நாள் காலையில அந்த ஒரு மணி நேரம் நமக்கான டைமா எடுத்துக்கலாம். ஸோ காலையில டீ போட்டு குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அப்படியே ரிலாக்ஸா ரசிச்சு ருசிச்சு குடிச்சிட்டு காலையில கொஞ்ச நேரம் ஃபோன் பார்ப்பேன். ஃபோனை பார்த்துட்டு முத நாளே நான் எல்லாமே பிளான் பண்ணி வச்சிருவேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட் இதுதான், மதியானத்துக்கு இதுதான், எல்லாமே நம்ம வீட்டுல இருக்குதா அப்படின்றத செட் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது தான் நமக்கு வந்து அன்றைய நாள் காலையில பரபரப்பு இல்லாம நிதானமா கிளம்ப முடியும். ஸோ இன்னைக்கு நம்ம Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது மஷ்ரூமை வச்சு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துங்க. அதை பீஸ் பீசஸாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரெண்டு பல்லாரி வெங்காயம் பொடிசா நீட்ட நீட்டமாக நறுக்கி அதை கொஞ்சம் நல்ல எண்ணெயில கனியை விட்டு வதக்குங்க. இஞ்சி பூண்டு தட்டி போட்டுக்கணும். அதோட கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துங்க. தக்காளி ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அதை வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே கனியட்டும். கொஞ்சம் உப்பும் சேர்த்துங்க. இதை சேர்க்கும் போது சீக்கிரம் கனிஞ்சிடும். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மூடி போட்டு குக் பண்ணுங்க. ஸோ இந்த டைம்ல நம்ம ஆறுனதுக்கு அப்புறம் இதை மிக்சியில அரைக்க போறோம். இது கொஞ்சம் ஆறட்டும். இந்த டைம்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டை பத்தி தான் நான் சொல்ல போறேன். கடந்த ஒரு வருஷமா நான் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆம்லா, நெல்லிக்காய். இதை வந்து ட்ரை நெல்லிக்காய் ரொம்பவே சூப்பரா இருக்கும். உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. டெய்லி ஒரு நெல்லிக்காயை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எங்கெங்க சாப்பிட்றோம், தேடி பார்த்துட்டு அப்படியே விட்டுறோம். ஆனா இவங்க கிட்ட சூப்பரா பேக் பண்ணி ரொம்ப ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே ஆட் பண்ணாம ரொம்ப பக்காவா டேஸ்டா கொடுக்குறாங்க. ஸோ இன்னொரு ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா sapotta. sapotta எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட். ஆனால் சீசன் டைம்ல மட்டும்தான் கிடைக்கும். இந்த அருவி எக்கோல வந்து வருஷம் இருபது முழுதுமே நமக்கு கிடைக்கும். ஸோ ஜஸ்ட் ஆர்டர் பண்ணா போதும். இது வந்து சப்போட்டாவை ட்ரை பண்ணி வச்சிருக்காங்க. எந்த ப்ரிசர்வேட்டிவும் ஆட் பண்ணல அவங்க. ஸோ நமக்கு சாப்பிடணும் அப்படின்னா டெய்லி குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி ரெண்டே ரெண்டு பீஸ் எடுத்து வாயில போட்டா போதும். அதோட நியூட்ரிஷன் வேல்யூ நமக்கு மொத்தமா கிடைக்கும். சப்போட்டாவை பொறுத்த வரைக்கும் அப்படிதாங்க. நம்ம சாப்பிடணும் அப்படின்னா அதை அப்படியே எடுத்து ரெண்டு பீஸ் வாயில போட்டா போதும். இதோட செல்ஃப் டைம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலுல இருந்து ஆறு மாசம் கொடுக்குறாங்க. ஆனா ஃப்ரெஷ்ஷா அன்னன்னைக்கு பண்ணி நமக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. sapotta பழம்லாம் ரெண்டு நாளுக்கு மேல தாங்காது. அது வந்து எக்ஸஸா இருக்கிறத இந்த மாதிரி அவங்க சோலார் ட்ரையர்ல ப்ராப்பரா ட்ரைனிங் எடுத்துட்டு கவர்மெண்ட் சர்டிபிகேட் வாங்கி அந்த இதை பக்காவா பண்ணி கொடுக்குறாங்க. எங்க எல்லாத்துக்குமே ரொம்பவே ஃபேவரட். நாங்க எல்லாருமே விரும்பி சாப்பிட்றோம். ஸோ உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இது. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா கீழே கொடுத்துருக்க அந்த நம்பரும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஃபுல் டீடைல்ஸும் இருக்கு. கான்டாக்ட் பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். மஷ்ரூம் ஃப்ரைக்கு நம்ம ஆற வச்சிருக்கோம். அது நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சியில போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துருங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்து கூட நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அதே பேன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துங்க. இது காஞ்சதுக்கு அப்புறம் சீரகம் கொஞ்சம் போட்டுங்க. இதோட சீரகம் சோம்பு கொஞ்சமா போட்டு ரெண்டு காஞ்ச வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க மஷ்ரூமை இதோட சேர்த்துருங்க. மஞ்சத்தூள், தனி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்து உப்பு தேவைக்கு கொஞ்சமா சேர்த்துங்க. ஆல்ரெடி நம்ம மசாலாலையும் சேர்த்துருக்கோம். இதை நல்லா வதக்கிட்டு இதை ஒரு பிளேட்ல நம்ம எடுத்து வச்சிருவோம்.
அதே பேன்ல நம்ம வந்து எண்ணெயெல்லாம் சேர்க்க வேண்டாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க வெங்காயம் தக்காளி கலவையை இதோட நம்ம சேர்த்தரலாம். கொஞ்சமா தண்ணி விட்டுங்க. இதுல பெப்பர் மசாலா நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கிறேன். காரம் தேவை அப்படின்னா இன்னும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமா தண்ணி சேர்த்து அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லயே வச்சு குக் பண்ணுங்க. இப்போ நல்ல எண்ணெய் விட்டதுக்கு அப்புறம் ஆல்ரெடி நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க மஷ்ரூம்ஸை இதோட நம்ம சேர்த்தரலாம். மஷ்ரூம் நம்ம சேர்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் தண்ணி விடும். அதனால அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு குக் பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல நமக்கு வேலை முடிஞ்சிடும். மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இப்போ நல்ல சுட சுட தோசை சுட்டு அதுல உள்ள வந்து ஸ்டஃப் பண்ணி நம்ம அப்படியும் சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நிறைய தோசையெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தொட்டும் நீங்க சாப்பிடலாம். இதை வந்து ரசம் சாதத்தோட சாப்பிடலாமா அப்படின்னாலும் கட்டாயமா ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப ஒரு சூப்பரான சைட் டிஷ். இந்த பெப்பர் மசாலா நம்ம சேர்க்கும் போது நல்ல தூக்கலான ஸ்பைஸோட ரொம்பவே அருமையா இருக்கும். மதுரை கறி தோசைக்கு ஈடு கொடுக்குற மாதிரி இந்த தோசை மஷ்ரூம் தோசை சூப்பரா இருக்குங்க. கட்டாயமா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்க. இது இப்பதான் நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம Subscribe பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.